அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரியவர்களே, ஈதுல் அத்ஹாவுடைய பெருநாளை, குர்பானி பெருநாளை முன்னோக்கி நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்தில் அதிகமாக குர்பானியுடைய அமல்கள் கூட்டு குர்பானி அப்படிங்கிற பெயரில் பரவலாக விளம்பரம் செய்யக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இந்த குர்பானியுடைய கூட்டு குர்பானியுடைய இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு இந்த நவீனமாக்கப்பட்ட முறையின் மூலமாக நிறைய நபர்கள் இந்த குர்பானியுடைய அமலில் பொடுபோக்காக இருப்பதை பார்க்குறோம். அதை சுட்டி காட்டுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது எங்கள் அடிப்படையில் அதை நாம் திறந்த மனதாக சுட்டி காட்டுகிறோம். இல்லை யாரை பற்றியும் எந்த இயக்கத்தை பற்றியும் இங்கே குறை சொல்ல வேண்டும் என்கிற நோக்கம் நமக்கு அறவே கிடையாது. அல்லாஹ் உள்ளத்தை நன்கு அறிந்தவன். அன்பார்ந்தவர்களே, இந்த கூட்டு குர்பானியை பொறுத்தவரையில் இன்றைக்கு உண்மையாக சொல்வதாக இருந்தால் வியாபாரமாக அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லோரும் அதை மிகப்பெரிய ஒரு சீசனாக சீசன் வியாபாரமாக எடுத்து செய்யக்கூடிய காட்சியை பார்க்குறோம். ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், மார்க்கம் சொல்லி தந்த குர்பானியுடைய அம்சங்கள் அனைத்துமே அடிபட்டு போகிறது. இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு நபர் குர்பானி கொடுப்பதாக இருந்தால் அவர் அந்த ஆட்டை எடுத்து அல்லது மாட்டை அல்லது ஒட்டகத்தை வளர்த்து, வளர்க்க முடியாவிட்டால் கூட குறைந்தபட்சம் அந்த ஆட்டை பார்த்து அதோடு பழகி அதை தன்னுடைய கையால் அறுத்து அந்த இடத்தில் தான் இருந்து அந்த கறிகளை வாங்கி அதை மக்களுக்கு பங்கு வைத்து கொடுப்பது தான் முறையான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இந்த கூட்டு குர்பானியின் மூலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், பேசிக்காக அடிப்படையாக வந்து இங்கே வந்து காணப்படக்கூடிய அல்லது பரவலாக காணப்படக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னன்னு சொன்னால், ஆடை வாங்கி கொடுக்கக்கூடிய வசதி உள்ளவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த கூட்டு குர்பானி இலகுவாக இருக்குன்னு சொல்லி கூட்டு குர்பானில் சேர்ந்து கொள்கிறாங்க. தனியாக ஆடு வாங்கி கொடுக்கக்கூடிய வசதி உள்ளவங்க கூட்டு குர்பானியில் சேர்ந்து கொண்டு என்ன செய்கிறாங்க, கடமையை நிறைவேற்றியதை போல் கருதி கொள்கிறாங்க. இந்த முறை என்பது நமக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதான்னு பார்த்தோன்னு சொன்னால், மார்க் அடிப்படையில் வந்து இது வந்து முறையான ஒன்று கிடையாது. ஆடு கொடுக்க வசதி உள்ளவங்க என்ன செய்யணும், ஆடைத்தான் கொடுக்கணும். ஆனால் இன்றைக்கி பார்க்குறோம், ஆடு வாங்கி அதை மேய்த்து அதை வளர்த்து அதற்கு உணவுகள் போட்டு அதை பராமரித்து அதை அறுப்பதற்கு ஒரு ஆளை கூட்டு வந்து அறுத்து அதை பங்கு வைக்கிறது சிரமமாக கருதி கொண்டு வருஷத்தில் ஒரு தடவை கொடுக்க போகிறோம், சிறிய ஒரு தியாகம் செய்ய போகிறோம் அல்லாவுக்காக. அந்த தியாகத்தை கூட செய்வதற்கு மனம் இல்லாமல் என்ன செய்கிறாங்க, பொடுபோக்காக இந்த கூட்டு குர்பானில் சேர்ந்து கொண்டு ஆடு கொடுக்க வசதி உள்ளவங்க கூட்டு குர்பானியை பயன்படுத்தி கொள்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே போல் வந்து யாரெல்லாம் அந்த கூட்டு குர்பானி சேர்றாங்களோ அவங்கள பற்றி கூட்டு குர்பானி நடத்தக்கூடியவங்க வந்து விசாரிப்பது கிடையாது. உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்கள் ஆடு கொடுங்க, நீங்கள் மாடு கொடுக்குறது வந்து நாங்கள் இல்லாதவங்களுக்கு தான் நாங்கள் கூட்டு சேர்க்குறோம் அப்படின்னு. அப்போ இல்லாதவங்கள், அதாவது வ வசதி குறைந்தவர்கள் கொடுப்பதை விட வசதியானவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதிகமாக கூட்டு சேர்ந்து கொடுக்குறாங்க. இந்த கூட்டு குர்பானி என்பது யாருக்கு, வசதி குறைந்தவர்களுக்கு தான். அது வந்து என்ன செய்யப்படுது, சரியாக பேணப்படுவது கிடையாது. அதை நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்போ இது முதலாவது வந்து ஆடு கொடுக்க வசதி உள்ளவங்க ஆடை தான் கொடுக்கணும்னு பார்க்குறோம். இந்த கூட்டு குர்பானி மூலமாக ஆடு கொடுக்கக்கூடிய வசதி உள்ளவங்க சேர்ந்து ஆடு கொடுக்காம கூட்டில் சேர்வதன் மூலமாக இந்த கூட்டு நவீனமாக்கப்பட்ட இந்த கூட்டு குர்பானி எப்படிப்பட்ட பொடுபோக்கான மக்களை உருவாக்கி இருக்கிறது என்பதை நம்ம வந்து என்ன செய்யணும், கசப்பாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் நபிசுல்லாஸ்லாம் காலத்தில் வந்து நபிசுல்லா அலிஸ்லாம் தனியாக ஆடு கொடுத்தாங்கன்னு தான் பார்க்குறோம். ரெண்டு ஆடு கொடுத்தாங்கன்னு நமக்கு ஹதீஸில் வருது. அப்போ ரசூலுல்லாவுக்கு ஆடு கொடுக்க வசதி இருந்தால் ஆடை தான் கொடுத்தாங்கன்னு பார்க்குறோம். கூட்டு குர்பானி சேர்ந்ததாக பார்க்க முடியலை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆடை தான் சொன்னாங்கன்னு பார்க்குறோம். ஆடை வந்து தனித்து கொடுப்பது மிக சிறந்த ஒன்றாக இருக்கிறது. தனித்து கொடுப்பதான் சிறந்தது. அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க, அதாவது வரிசைப்படுத்தி சொல்லும் பொழுது எது சிறந்ததுன்னு வரிசைப்படுத்தி சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா, அதாவது ஜும்மாவுடைய நாளுடைய நான் அந்த இதில் யாது முதலாவது நேரத்தில் வருவோம் அவருக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மைன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது சொல்கிறாங்க மாடு, அப்புறம் வந்து ஆடு அப்படின்னு வரிசையாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இதை வச்சு அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க, இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபி போன்றவங்க சொல்கிறாங்க, அதாவது ஒட்டகத்தை தனித்து கொடுப்பது சிறந்தது, அது முடியாதவர்கள் மாடை தனித்து கொடுப்பது சிறந்தது, அது முடியாதவங்க என்ன செய்யலாம், அவங்க வந்து ஆடை தனித்து கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் கூட்டுங்கிறது என்ன, அந்த மூன்று அம்சங்களை தாண்டி கடைசி தரத்தில் உள்ளது. அப்போ முதல் தரத்தில் உள்ளவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், மேல் தரத்தில் மேல் தரத்தில் உள்ளவங்க கீழ் தரத்தில் உள்ள இந்த கூட்டுக்கு சேரக்கூடிய இதில் சேர்ந்து கொண்டு என்ன செய்கிறாங்க, இதை வந்து கொடுக்குறாங்கன்னு பார்க்குறோம். இது வந்து இந்த நவீனமாக்கப்பட்ட கூட்டு குர்பானி கொடுத்த ஏற்படுத்திய ஒரு விளைவுகள் ஒன்றாக இருக்கிறது. இமாம் முகுனி ரஹிமுல்லா அவங்க வந்து இமாம் இப்னு குதாமா ரஹிமுல்லா வந்து தன்னுடைய முகுனி இந்த கிதாபில் வந்து பதிவு செய்கிறாங்க, அஷாத்து அஃதலு மீன் ஷிர்கி ஃபி பதனா, அதாவது ஒரு ஒட்டகத்தில் கூட்டு சேர்வதை விட தனித்து ஆடு கொடுப்பது தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அது காரணம் சொல்கிறாங்க பாருங்க அழகா, லி அன்ன இராக்கத்து தமி மக்சூதத்துன் ஃபில் உதுஹையா, உலுஹையா பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்து ஆடை அறுத்து ரத்தத்தை நாமே ஓட்டணும், அதை தான் வந்து மார்க்கம் தெளிவாக சொல்லுது. அது அந்த தான் நோக்கம், நம்ம செயல்படுத்தி நாம அந்த தியாகத்தை மேற்கொள்ளணும், அதை தான் நோக்கம் அப்படிங்கிறாங்க. அப்போ தனித்து நம்ம கொடுக்கும் பொழுது தான் அந்த முயற்சி எடுத்து குர்பானி என்ன குர்பானி ஆட்டை மாட்டை வாங்கி வளர்த்து நம்ம அதற்காக முயற்சி எடுத்து கொடுப்போம், ரத்தத்தை நாமே முழுசாக ஓட்டுவோம். இந்த எல்லா காரியமும் எப்போ வரும், தனியாக கொடுத்தா தான் வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ தனியாக கொடுப்பது தான் சிறந்தது என்ற கருத்தை சொல்கிறாங்க. அதுக்காக கூட்டு சேர்ந்து கொடுத்தா குர்பானி கூடாது என்று நம்ம சொல்லலை. முறையானது என்ன, எது வந்து முறையானது, எதை மார்க்க விரும்புது என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். அப்போ தனியாக ஆடு கொடுக்க வசதி உள்ளவங்க என்ன செய்யக்கூடாது, கூட்டு சேர்ந்து கொடுப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதில் கூட்டு குர்பானி நடத்தக்கூடியவங்க அதில் எச்சரிக்கையாக இருங்க, மிக கவனமாக இருக்க. நீங்கள் வந்து வசதியானவங்க நீங்கள் சேராதீங்க, இது ஏழைகளுக்கு உள்ளது, அதை கொஞ்சம் தரத்தில் தாழ்ந்தவங்களுக்கு சிரமப்படக்கூடிய மக்களுக்கு உள்ளது, முழுசாக ஆடு வாங்கி கொடுக்க முடியாத மக்களுக்கு உள்ளது என்று சொல்லுங்கள் அப்படி நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து அப்படி சொன்னால் தான் முறையானதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இன்னும் சொல்ல போனால் மக்களுக்கு வந்து கறியை அதிகமாக விநியோகம் செய்யணும், கறியை மக்களுக்கு அதிகமாக விநியோகம் செய்யணும், அது நம்ம வந்து ஒரு பயனாக பார்க்குறோம். அப்போ தனியாக ஆடு வாங்கி கொடுத்தா தான் அவங்க அதிகமான கறியை வந்து என்ன செய்ய மக்களுக்கு வழங்க முடியும்னு பார்க்குறோம். அப்போ இப்படியெல்லாம் கவனித்து பார்க்கும் பொழுது மார்க்கம் சொன்ன முறையான அம்சம் என்ன, தனிச்சு கொடுக்க ஆடு கொடுக்க வசதி உள்ளவங்க தனிச்சு தான் கொடுக்கணும்னு பார்க்குறோம். அடுத்து வந்து பாருங்கள், இந்த கூட்டு குர்பானியில் இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான சூழல் என்னென்னு சொன்னால், இந்த ஆ கூட்டு குர்பானி சேரக்கூடியவங்க பல நபர்கள் வெளிநாட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னால், எந்த நாட்டில் கொடுக்குறாங்க, அது எந்த ச சமயத்தில் கொடுக்குறாங்க, யாருக்கு அந்த ஆடுடைய தரம் என்ன, அந்த மாடு மாடுடைய தரம் என்ன, அந்த ஒட்டகத்தின் தரம் என்ன, எதையுமே தெரியாது. அப்போ என்ன செய்வாங்கன்னு சொன்னால், எங்கேயோ இருப்பாங்க, எங்கேயோ குர்பானி கொடுக்க காசு அனுப்பிச்சி விடுவாங்க. அப்போ இந்த தொடர்பே இல்லாமல் போச்சு. பார்க்க சில நபர்களுக்கு இந்த மாடு கொடுக்கக்கூடிய அல்லது வந்து ஒட்டகம் கொடுக்கக்கூடிய கூட்டு குர்பானியில் வந்து அவங்க அந்த மாடையை பார்த்துருக்க மாட்டாங்க, ஒட்டகத்தை பார்த்துருக்க மாட்டாங்க, எந்த பங்குமே செலுத்தி இருக்க மாட்டாங்க, பணத்தை மட்டும் கொடுத்துட்டு ஒதுங்கிடுவாங்க. அப்போ இதைத்தான் மார்க்கம் சொல்லுதா? நான் நபிசாச காலத்தில் பார்க்குறோம், சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் ஏழு பேர் சேர்ந்து நாங்கள் கொடுத்தோன்னு சொல்கிறாங்க. ஒட்டகத்தை வந்து மாட்டை வந்து கூட்டு குர்பானியில் வந்து யார் நடத்துகிறாங்களோ அவங்கள்ட்ட போய் நாங்கள் காசை கொடுத்தோம் அப்படி சொல்லலை. அப்படியே நடைமுறை சஹாபாக்கள்கிட்ட கிடையாது. நாங்கள் வந்து ஏழு பேரும் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுத்தோம், ஒட்டகத்தை கொடுத்தோன்னு சொல்கிறாங்க. இப்படித்தான் நம்ம பார்க்குறோம். அப்போ சஹாபாக்கள் காலத்தில் வந்து என்ன செய்யலை, இப்படியா நடைமுறை என்பது கிடையாது. அவங்க அவங்க யார் வந்து கூட்டு குர்பானி கொடுக்குறாங்க அவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் என்ன செய்ய மாடை வாங்கி அல்லது ஒட்டகத்தை வாங்கி அவங்க ப எல்லாரும் சேர்ந்து கூட்டாக ப அதை பராமரித்து கொடுக்குறது தான் முறையானது. ஆனால் இன்றைக்கி என்ன செய்கிறோம், என்ன பார்க்குறோன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து இந்த கூட்டு குர்பானி கொடுக்கக்கூடியவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஆனால் வந்து என்ன செய்யப்படும், அவங்களுக்கு வந்து அவங்க பேரால் பங்கு வந்து பங்கு வைக்கப்படும். அப்போ அது இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், இதில் குர்பானி எப்போ செல்லுமானதாகவும் அந்த பெருநாள் தொழுகை முடிஞ்ச பின்னால் தான். இதில் பல பிரச்சனை இருக்குது. ஒரு ஊர் நம்ம எங்கேயாவது பக்கத்து ஊரில் அல்லது பக்கத்து மாவட்டத்தில் கொடுத்துருப்போம், அங்கே வந்து சீக்கிரம் தொழுகை முடிஞ்சு சீக்கிரம் கொடுத்துட்டாங்க. நம்ம தொழுகாமல் இருந்தோம்னா நம்முடைய குர்பானி என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. சாதாரண தர்மமாக தான் கணக்கில் வரும்னு பார்க்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, தொழுகைக்கு முன்னால் கொடுத்தது சாதாரண தர்மமாக தான் வரும், குர்பானியாக கணக்கில் வராதுங்கிறாங்க. அப்போ தொழுகைக்கு பின்னால் கொடுக்கணுங்கிறது இந்த கூட்டு குர்பானியில் மறைமுகமாக தரப்படக்கூடிய அந்த கூட்டு குர்பானில் அந்த அந்த வரையறைகள் பேணப்படுவது கிடையாதுன்னு பார்க்குறோம். அப்போ இப்படியாக பல பிரச்சனை என்ன செய்யுது இந்த கூட்டு குர்பானில் இருக்குது. எனவே வந்து கூட்டு குர்பானியை வந்து என்ன செய்யக்கூடாது, ஒரு வியாபாரமாக அல்லது வந்து அதை மக்களுக்கு வரவேற்கத்தக்க ஒன்றாக காட்டக்கூடாது. யாராவது முடிய முடியாதவங்க இருந்தாங்கன்னா அவங்க முடியாதவங்களுடைய சூழலை க கருத்தில் கொண்டு அவங்களை நன்கு ஆராய்ந்து, இவங்க தனிச்சு ஆடு கொடுக்க வசதி உள்ளவங்களா, இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, குரு கூட்டு குர்பானி வந்து மிஸ்யூஸ் பண்ணி அவங்க தனிச்சு ஆடு கொடுக்க வசதி உள்ளவங்க வந்து இதில் வந்து சேர்ந்து கொடுக்குறாங்களா, எல்லாத்தையும் என்ன என்ன செய்யணும், ஆராய்ந்து கொடுக்கணும். இது வியாபார நோக்கத்தில் பார்க்கக்கூடாது. மக்களுக்கு வந்து அமல்களை இலகுபடுத்துறதுக்கு ஒரு உதவி செய்கிறோம். அந்த உதவி எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால் பொது நலனை தாண்டி தனி சுயநலனாக மாறிவிட்டது. அப்போ இந்த வியாபாரத்தின் மூலமாக இன்றைக்கு பார்க்குறோம் நிறைய இந்த வரைமுறைகள் மீறப்படுகிறது. அப்போ அந்த கூட்டு குர்பானி என்பது முறைப்படுத்தப்படணும், முறையாக செய்யுங்க. செய்கிறது தவறு கிடையாது. அது யாருக்கு தேவை அதற்கு தான், அவங்களுக்கு தான் செய்யணும். இன்னும் சொல்லப்போனால் அவங்கள பங்கு பெற செய்யுங்க. யாரெல்லாம் கூட்டு சேர்றாங்களோ இங்கே வாங்க, இதான் உங்களுடைய ஆடு, உங்களுடைய மாடு, உங்களுடைய ஒட்டகம் அப்படின்னு அவங்கள்ட்ட காட்டி அவங்கள வந்து அடிக்கடி வந்து அதை தீனி போட சொல்லி, அடிக்கடி அதை பராமரிக்க சொல்லி, இப்படியாக முறையாக என்ன செய்ய முடிந்த அளவுக்கு அவங்கள கவனிக்க சொல்லி, அவங்க கையால் கொடுத்து அறுக்க சொல்லி, அவங்க கையை அவங்க கண்களுக்கு முன்னாலேயே என்ன செய்யணும், அதை பங்கு வைத்து அவங்க கையால் கொண்டு போய் உறவினருக்கு கொடுக்கணும். அப்போ தான் உறவினருக்கு மத்தியில் நட்புறவு ஏற்படும்.
சரிங்களா? அப்போ வந்து இப்படியாக நிறைய அந்த குர்பானியுடைய தானாக அறுத்து தானாக கொண்டு போய் உறவினர் சந்தித்து இன்முகத்தோட கொடுக்கறது, இது எல்லாமே என்னாச்சு, இந்த கூட்டு குர்பானி மூலமாக வந்து இதெல்லாம் வந்து இல்லாமல் போய்விட்டது. அப்போ இது வந்து சில மக்களை வந்து எல்லாத்தையும் சொல்ல வரவில்லை, இது சில மக்களை வந்து சோம்பேறிகளாக ஆக்கிவிட்டது என்பதை தான் நம்ம பார்க்குறோம். எனவே வந்து இப்படிப்பட்ட கூட்டு குர்பானி வந்து நாம் முறைப்படுத்தப்பட வேண்டும், அதை முறையாக கொடுக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயங்களை முறையாக அறிந்து மார்க்கத்தை முறையாக புரிந்து அதை முழுமையாக முறையாக அதை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக ஆவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.